ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம், அநாதி அபௌருஷேயம் என்ற அத்தியாயத்தின் நிறைவு பகுதி. தேவாரம் ஈஸ்வரனை வேதியா வேதகீதா என்கிறது. சாந்தோக சாமம் ஓதும் வாயானை பௌழியின் காண் என்று வேத சாகைகளின் பெயர்களைச் சொல்லி அவற்றை பகவான் பாடிக்கொண்டிருக்கிறான் என்கிறது. பாடுகிறான் என்றால் என்ன? மூச்சு விடுவதே பெரிய பாட்டு தானே. நாம் விடுகிற மூச்சை ஹம்சகீதம் என்று சொல்லி இருக்கிறது. இப்படி ஈஸ்வரனுடைய சுவாச சங்கீதமாக இருப்பதுதான் வேதம். ஈஸ்வரன் பூணூல் போட்டுக்கொண்டு விபூதி இட்டுக்கொண்டு ஓயாமல் ஸ்நானம் பண்ணிக்கொண்டு வேதத்தை சொல்லிக்கொண்டே இருக்கிறார் என்று தேவாரம் சொல்வதை பார்த்தால் பரமசிவன் தான் பெரிய கனபாடிகள் என்று தோன்றுகிறது. பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் வெண்ணூல் உண்டே ஓதுவதும் வேதமே என்றெல்லாம் அப்பர் சுவாமிகள் வர்ணிக்கிறார். இங்கேயும் வேதம் ஓதுகிறார், வேதம் இசைக்கிறார் என்றுதான் இருக்கிறதே தவிர வேதத்தை இயற்றுகிறான் என்று ஓரிடத்தில் கூட இல்லை. வேதங்களைப் பற்றியும் வைதிகமான யாக யஜ்ஞாதிகளைப் பற்றியும் தேவாரத்தைப் போலவே வைஷ்ணவர்களின் திவ்ய பிரபந்தங்களிலும் நிறைய சொல்லியிருந்தாலும் எதனாலோ பெருமாள் வேதம் ஓதுவதாக எங்கும் சொல்லியிருக்கிறதாக எனக்கு நினைவில்லை. புகழேந்தி புலவர் கஜேந்திர மோட்சத்தின் போது யானை ஆதி மூலமே என்று அழைத்தவுடன் என்ன என்று கேட்டு வந்த மகாவிஷ்ணுவை வேதத்தின் முன் நின்றான், வேழம் முதலே என அழைப்ப என் என்றான் எங்கட்கிரை என்று சொல்கிறார். இங்கே வேதத்தின் முன் என்றதால் காலத்திலே வேதத்துக்கு முந்தி என்று அவர் சொல்வதாக எனக்கு தோன்றவில்லை. ஒருவர் வீட்டு வாசலில் நின்றால் வீட்டின் முன் நின்றான் என்றுதானே சொல்வோம். அப்படி சகல வேதங்களுக்கும் ஆரம்பத்தில் அவன் இருக்கிறான் என்பதையே வேதத்தின் முன் நின்றான் என்று சொல்லியிருப்பார். இன்னொன்று தோன்றுகிறது. பெருமாள் புறப்பாடு எப்படி நடக்கிறது? முதலில் திருவாய்மொழி கோஷ்டிக்காரர்கள் வருகிறார்கள். அப்புறம் பெருமாள் உற்சவர் வருகிறார். அவருக்கு பின்னால் வேத பாராயணக்காரர்கள் வருகிறார்கள். இங்கேயும் சுவாமி வேதத்தின் முன்னே நிற்கிறார். வைஷ்ணவமான ஆகமங்களின்படி புராணங்களின்படியும் மகாவிஷ்ணுவையே விசேஷமாக யஜ்ஞஸ்வரூபி வேதஸ்வரூபி என்று சொல்லியிருக்கிறது. கருடனை வேதஸ்வரூபம் என்றும் அதன் மேல் பகவான் இருப்பதாகவும் சொல்கிறதும் உண்டு. ஆனால் வேதத்தை படைத்ததாக சொன்னதாக தெரியவில்லை. வேதத்திலேயே இருக்கப்பட்ட புருஷ சுக்தம் ஒன்றில்தான் வேதங்கள் பிறந்தன, அஜாயத்த என்ற வார்த்தையே வந்திருக்கிறது. ஆனால் புருஷ சுக்தமானது ரொம்பவும் சிம்பாலிக்கலாகவும் அலிகாரிக்கலாகவும் இருப்பதால் அதிலே வேதம் பிறந்தது என்று சொல்லுவதை அப்படியே நேரர்த்தம் பண்ணிக்கொள்ள முடியாது. பரமபுருஷனையே பசுவாக பலி கொடுத்த ஒரு யஜ்ஞத்தில்தான் சிருஷ்டியெல்லாம் உண்டாயிற்று என்று சொல்லி அப்போதுதான் வேதங்களும் உண்டானதாக அதில் சொல்லி இருக்கிறது. பரமபுருஷனை யஜ்ஞ பசுவாக பலி கொடுப்பது என்றால் என்ன? அதை நேரர்த்தம் பண்ணிக்கொண்டால் சரியாகாது அல்லவா? இந்த யாகத்திலே வசந்த காலத்தை நெய்க்கு பதில் ஆகுதியாக விட்டார்கள். கோடைக்காலம் சமித்து கட்டாயிற்று, சரத்காலம் ஹவிசாயிற்று என்றெல்லாம் சொல்வதை புரிந்து கொள்ள முடிகிறதா? இதெல்லாம் மந்திர அர்த்தத்தை தியானம் பண்ணி அதிலேயே ஊறினவர்களுக்கு தான் அனுபவ ரூபத்தில் அர்த்தமாகும். நாம் வார்த்தைகளின் அர்த்தத்தை மட்டும் பார்த்து புரிந்து கொள்ள முடியாது. அதனால் வேதங்கள் பிறந்ததாக அதில் சொன்னதையும் அப்படியே பொருள் கொள்வதற்கில்லை. மொத்தத்தில் சாஸ்திர அபிப்பிராயம் வேதம் அனாதி, அது அனாதியாக ஈஸ்வரனின் சுவாசமாக இருக்கிறது என்பதுதான். ஈஸ்வரனின் சுவாசம் இந்த மாதிரி சப்த ரூபத்தில் இருக்கிறது என்றால் இந்த சப்தங்களை கொண்டுதான் பிரம்மா சிருஷ்டி பண்ணினார் என்றால் நாகரிக மூளைக்கு இதெல்லாம் சுத்த நான்சென்ஸ் என்று தோன்றுகிறது. நன்றாக ஆராய்ந்து பார்த்தால் பெரிய உண்மையே இதில் இருக்கிறது என்று தெரிகிறது. இப்படி சொல்லும்போது இன்றைய விஞ்ஞானத்துக்கு ஏற்புடையதாக இருந்தால்தான் மத விஷயங்களை நாம் ஒப்புக்கொள்ளலாம் என்று நான் சொல்வதாக அர்த்தமில்லை. நம் சயின்ஸும் சயின்டிஸ்டுகளும் எங்கே போக முடியாதோ அங்கே அந்த பரம தத்துவத்தை சொல்லுகிற வேதத்தை சயின்ஸின் லிமிட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. அதிலுள்ள அநேக விஷயங்கள் சயின்ஸுக்கு ஒத்து வராமல் கூட இருப்பதாக தோன்றலாம். ஆனால் அவை தப்பு என்று ஆகிவிடாது. ஆனால் இங்கே எடுத்துக்கொண்ட விஷயம் மூச்சு எப்படி சப்த கோவைகளான மந்திரமாக இருக்க முடியும், அதை வைத்துக்கொண்டு எப்படி லோக சிருஷ்டி உண்டாக்க முடியும் என்ற விஷயம் சயின்ஸுக்கு ஒவ்வியதாக இருக்கிறது என்று மட்டும் சொன்னேன். இத்துடன் அநாதி அபௌருஷ்யம் என்ற இந்த அத்தியாயம் முழுதும் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.